முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றி ஒன்றாவது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் தொடர்ந்து கழகத்தினர் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் நாகை தனியார் அரங்கில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி நூற்றி ஒன்றாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மருத்துவ அணி சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமினை ஆயிரம் விளக்கு தொகுதி எம்எல்ஏவும் கழக மாநில மருத்துவ அணி செயலாளர் டாக்டர் எழிலன் மற்றும் tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். மருத்துவ முகாமில் கண் சிகிச்சை, குழந்தை நல மருத்துவம், இதய நோய் சிகிச்சை, சர்க்கரை நோய் மற்றும் பொதுநலம் உள்ளிட்ட மருத்துவர்கள் அதற்கான மருத்துவ சேவைகளை பொதுமக்களுக்கு வழங்கினர். மருத்துவ முகாமில் பல்வேறு நோய்கள் குணமாக வந்த நோயாளிகள் மருத்துவ சேவையை பெற்று அதற்கான மருந்து மாத்திரைகளை வாங்கி பயன்பெற்றனர். இம்முகாமில் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, நகர்மன்ற துணைத் தலைவர் செந்தில்குமார், நகர்மன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள், தோழர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் பலர் பங்கேற்றனர்.
சார், இந்த எழுத்து தெரியணும்.
நைட்டு ஒன்று.
கழகத்தினுடைய மருத்துவமனை செயலாளர் தஞ்சை மாநகரத்துக்கு தேர்தல் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று மக்களை சந்தித்து அதை கேட்டு அறிவதற்காக தஞ்சைக்கு வருகின்ற போது அவரை அழைத்து வேதாரண்யத்திலே ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தினோம். பொதுக்கூட்டம் நாம் பல்வேறு கூட்டங்களை நம்ம நடத்தியிருக்கிறோம். ஆனா ஒரு பொதுக்கூட்டம் ஒரு மாறுதலாக, ஒரு வித்தியாசமாக அனைவராலும் ஈர்க்கக்கூடிய ஒரு சிறப்பான கூட்டத்தை நடத்தி கொடுத்தவர் நம்முடைய மருத்துவர் அருமை அண்ணன் எழிலன் அவர்கள். அதற்காகவே நான் அன்றே சொன்னேன், எங்களுடைய மாவட்டத்திற்கு நீங்கள் வந்து கலந்து கொண்டு ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் மிக சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். நம்ம அன்பு சகோதரர் இதற்கு அஞ்சுகம் பூபதி அவர்களுக்கும் இங்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். நீங்க சொல்லுங்க, நான் எப்படியாவது செயலாளர் முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு முறை நிதிநிலை அறிக்கையில் இரண்டு துறைகளுக்கு அதிகமான நிதிகளை வழங்குகிறார். ஒன்று சுகாதாரத்துறை, இன்னொன்று கல்வித்துறை. ஏனென்றால் நல்ல ஆரோக்கியத்தோடும் சுகாதாரத்தோடும் மக்கள் வாழ வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கோடு தான் நம்முடைய தலைவர் அவர்கள் மிக சிறப்பு மிகுந்த ஒரு மருத்துவமனையை சென்னையில கிண்டியிலே அமைத்துக் கொடுத்து இன்று சென்னையிலே மட்டுமல்ல தமிழகத்திலே இருக்கின்ற அனைத்து நோயாளிகளும் பயன்பெறுகிற வகையில் அந்த திட்டத்தை உடனடியாக நடித்து முடித்தவர் நம்முடைய பெருமை என்ற நிலையில்தான் இன்று தமிழ்நாட்டு மக்கள் தலைவருடைய திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற திட்டங்களை நாம் பலனடைந்து கொண்டிருக்கிறோம். இன்று கூட அவர் அமெரிக்கா சென்றிருப்பது கூட ஒன்றிய பாஜக அரசு எந்த நிதியும் நமக்கு வழங்காத சூழ்நிலையிலும் இந்திய திருநாட்டில் தமிழகத்தை முதல் மாநிலமாக முன்னெடுப்பதற்கு பல்வேறு அமைப்புகளை சந்தித்து அவர்களிடம் நிதியை பெற்று மிக விரைவில் தமிழகத்தில் நிதி நிலை நிதியை பெருக்கி தொழில் வளத்தை பெருக்கி இந்தியாவில் முதன்மை மாநிலமாக சிறப்படைவதற்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட தலைவரின் ஆணையை ஏற்றுதான் நம்முடைய தலைவர் kalainger அவர்களின் நூற்றாண்டு நிகழ்வு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுக்கெல்லாம் உள்ளபடியே மிகப்பெரிய பெருமை, முத்தமிழறிஞர் kalainger அவர்கள் பிறந்த இந்த புண்ணிய பூமியில் இந்த நாகை மாவட்டத்தில் அவரை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். அவரை பாதுகாத்துக் கொண்டிருந்த கடைசி வரையிலும் தலைவர் kalainger அவர்களின் உற்ற துணையாக அவருக்கு சிறந்த மருத்துவராக பணியாற்றிய அருமை அண்ணன் அவர்கள் இங்கே வந்து இந்த மருத்துவ முகாமை தலைவர் கலைஞரின் நூற்றாண்டு நிகழ்வை இங்கே துவக்கி வைத்திருப்பது நாகை மாவட்டத்திற்கு கிடைத்த பெருமை என்பதை தெரிவித்துக் கொண்டு.
கௌதம் அண்ணன் அழைத்தின் பேர் அண்ணன் கிட்ட வந்து ஒரு பெர்மிஷன் வாங்கிட்டு காலையிலேருந்து கிளம்பி நேராக வந்துட்டேன். நான் வந்து டாக்டர் அழைக்கிறதா இல்ல துணை மேயர் அழைக்கிறதான்னு இல்லாம எப்பொழுதும் வந்து எங்களோட மாநில மருத்துவ அணி துணை அமைப்பாளர் வந்து அஞ்சுகம் அம்மா அஞ்சுகம் அம்மா தான் நானும் அழைப்பேன். நாகை மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் மா நாகை மாவட்ட மருத்துவ அணி செயலாளர், இது ஒண்ணுதான். சமூக இயக்கங்கள், அரசியல் கட்சிகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், இந்த மாதிரி மருத்துவ முகாமெல்லாம் யார் பண்ணுவாங்கன்னா தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் நடத்துவாங்க. இல்ல ஒரு மருத்துவமனையை வந்து திறந்து அந்த மருத்துவமனை சார்பா வந்து முகாம்கள் நடத்துவாங்க, மக்கள் பயன்பெற அளவு முகாம்கள் நடத்துவாங்க. அது ஒரு பக்கம். அரசியல் கட்சிகள் மக்களோட உரிமைகளுக்காக போராடுவாங்க, களத்துல போராடுவாங்க, கோரிக்கைகளுக்காக போராடுவாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு சமூக அரசியல் இயக்கம் என அண்ணா சொன்னது. மக்களுக்கு நலத்திட்டங்களும் வழங்கி, மக்களுக்காக நல்ல சேவைகளும் வழங்கி, மக்களோட உரிமைகளுக்காக போராடுற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம தான். மக்களிடம் செல் என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா. மக்களிடம் செல் என்று சொல்லும் போது மக்களிடம் கற்றுக்கொள், மக்களிடம் வாழ், மக்களிடம் சேர்ந்து பணி செய், மக்களிடம் அரசியல் பேசு, பிறகு மக்களோட உரிமைகளுக்காக நீ போராடு என்ற வழிவகுத்த பேரறிஞர் அண்ணாவில் முத்தமிழறிஞர் kalainger தான் எங்களுக்கு முகாம்களின் காரணகர்த்தான்னு சொல்லலாம். அண்ணா பேசும்போது சொல்லியிருந்தாரு, கூட இருந்துவேன். அப்ப அவரோட வைத்தியம் பார்க்கும்போது இரவு நேரத்துல பல்வேறு அனுபவங்களை பத்தி பேசிட்டு இருப்போம். அப்ப நான் ஒரு மருத்துவராக அவர்கிட்ட பேசும்போது அவர் மருத்துவத்துறையில வந்து அவருக்கு எந்த ஆட்சி காலத்துல பண்ண சாதனைகள் பத்தி பேசும்போது அவர் ரெண்டு பெரிய சாதனைகள் பத்தி அவர் பகிர்ந்துட்டார். அதுக்கு எப்படி அவர் ஒருங்கிணைப்பு பண்ணாருன்னு kalainger June மூணு அவர் பிறந்த நாள் அப்ப எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கண்ணொளி திட்டம்னு ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினார். இப்பெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு புறவையில வந்தா கண்ணுக்கு கேட்ராக்ட் சர்ஜரி பண்றது ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயமா போயிடுச்சு. கண் டாக்டரை பாக்குறீங்க, போய் அறுவை சிகிச்சை பாக்குறீங்க, ரத்த கொதிப்பு சுகருக்கா பார்த்துட்டு கண்ணில் இருக்க புறையை எடுத்துட்டு புது லென்ஸ் மாட்டுறாங்க, எல்லாமே பண்றோம். அது மட்டும் இல்ல, இப்ப மாலைக்கண் நோயின்னு மாலைக்கண் நோய் முழுமையா tamilnadu இல்லாம போயிடுச்சு. மாலைக்கண் நோய் என்ன, குழந்தைன்னா அவங்க வாழ்நாள் ஆதாரமே குறைஞ்சு போயிடுது. எவ்வளவு வருஷம், பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அவங்க உழைக்கிற நாட்கள் குறைந்து வறுமையில இழந்து போன நிலை இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு காலகட்டத்துல. இத அறிஞ்ச முத்தமிழர் kalainger என்ன பண்றாருன்னா, இவ்வளவு பெரிய மருத்துவ கட்டுமானங்களா அப்ப காட்டல. அப்புறம் தான் முத்தமிழர் kalainger மாவட்ட மருத்துவக் கல்லூரி, ஆரம்ப சுகாதார நிலையம், அதுக்கப்புறம் ஆரம்ப மருத்துவமனைகள் உருவாக்குறாரு. அப்ப முகாம்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஐந்து பெரிய முகாம்கள் அரசாங்க மருத்துவர்கள் கிளம்பி மொபைல் கேம்ப்ஸ், அதாவது ஒரு அறுவை சிகிச்சை தன்மை உடைய ஒரு வேனை உருவாக்கி இது மாதிரி ஒரு பெரிய பெரிய கல்யாண மண்டபத்துல சுத்தம் செய்து அங்கேயே ஒரு அறுவை சிகிச்சை அறையை உருவாக்கி ஒரு ஒரு முகாம்களும் ரெண்டாயிரம் கேட்ராக்ட் சர்ஜரிஸ் பண்ணிருக்காரு முத்தமிழறிஞர் kalainger.
அப்பா ஒரு கண்ணொளி திட்டம் ஆரம்பித்து ஆயிரம் ஒரு வருடத்துக்குள்ள தமிழ்நாட்டுல மட்டும் பத்து லட்சம் பேருக்கு கேட்ராக்ட் அறுவை சிகிச்சை பண்ணிட்டார் முத்தமிழறிஞர் கலைஞர். அதான் கண்ணொளி திட்டம். பார்வை சிறப்பு கொடுக்கிறார். விட்டமின் சிறப்பு கொடுத்தோன்னே தமிழ்நாட்டுல மாலைக்கண் நோயை முழுமையாக ஒழித்தார் முத்தமிழறிஞர் கலைஞர்.